Nellai உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கல்குவாரிகளில் இருந்து சட்டவிரோதமாக கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு கேரளா உள்ளிட்ட வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனிம வள கொள்ளையை தடுக்காமல் விளம்பர அரசு வேடிக்கை மட்டுமே பார்ப்பதாக எழுந்திருக்கும் குற்றச்சாட்டு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் விளம்பர திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு Nellai, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களிலிருந்து கனிம வளங்கள் கேரளாவுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான லாரிகளில் லட்சக்கணக்கான டன்கள் கடத்தப்படுவதாக தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அறப்போர் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் வெளிப்படையான தகவல்களையும் முறைகேடு விவரங்களையும் வெளியிட்ட போதிலும் இந்த கடத்தலை தடுக்க தமிழக அரசு மறுத்து வருவதாக பரவலாக குற்றம் சாட்டப்படுகிறது. அதன்படி Nellai மாவட்டத்தில் உள்ள கல்குவாரியில் கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் 700 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக அறப்போர் இயக்கம் பகிரங்க புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளது. Nellai மாவட்டத்தில் உள்ள சுமார் 109 கல்குவாரிகளில் பெரும்பாலானவை Nellai திமுக MP Gnanathiraviyam, திமுக மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் கிரகம்பல் மற்றும் சபாநாயகர் அப்பாவுவின் ஆதரவாளர்கள் உட்பட முக்கிய திமுக நிர்வாகிகளுக்கு சொந்தமானவையாக இருப்பதாக கூறப்படுகிறது.
தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்ளைங்கிறது வந்து கிட்டத்தட்ட இந்த ஆட்சி காலத்தில் கட்டுப்படுத்த முடியாத அளவில் வெளிப்படையாகவே யார் கேட்பா அப்படிங்கிற இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு துணிச்சலாக நேரடியாக வெளிப்படையாகவே இந்த கனிம வள கொள்ளை நடக்கு. எந்த மறைவு ஒளிமறைவு இல்லாமல் கனிம வள கொள்ளை நடக்கு. அது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த கனிம வள கொள்ளை அடித்து இந்த கனிமங்கள் எங்கே போகுது அப்படின்னா இப்போ அண்டை மாநிலமான கேரளாவுக்கு தான் போகுது.
குறிப்பாக சபாநாயகர் அப்பாவுவின் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் அதிகப்படியான கல்குவாரிகள் செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் வலுக்கின்றன. இந்த குவாரிகளிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் கனிம வளங்கள் தூத்துக்குடியிலிருந்து கப்பல்கள் மூலமாக மாலத்தீவு உட்பட பல்வேறு வெளிநாடுகளுக்கும் கடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் Nellai அடைமதிப்பான்குளம் பகுதியில் நடந்த கல்குவாரி விபத்தில் பாறை இடுபாடுகளில் சிக்கி 4 தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இரவு நேரங்களில் விதிகளை மீறி கனிம வளங்களை வெட்டி எடுத்ததன் விளைவாகவே இந்த விபத்து ஏற்பட்டதாக அப்போது அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் மூலம் விதிகளை மீறி இரவு நேர கனிம வள கடத்தல்களும் தொடர்வது வாடிக்கையாகி வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. கடந்த திமுக ஆட்சியில் தாமிரபரணி ஆற்று மணல் வளம் முழுமையாக சுரண்டப்பட்டு பாலைவனமாகியதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் மாற்றுப் பொருட்களான எம்சாண்ட் மற்றும் ஜல்லி போன்றவை பொதுமக்கள் தேடி சென்றனர். தற்போதும் கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தப்படுவதால் இனிவரும் காலங்களில் கட்டுமான பொருட்களுக்காக எதை தேடி செல்வது என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். கனிம வளங்கள் முற்றிலுமாக கொள்ளையடிக்கப்பட்டு உள்ளதால் தென் மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டமும் வெகுவாக குறைந்து வருகிறது. தினம்தோறும் கோடி கோடியாக பணம் கொள்ளையடிக்கப்பட்டு திமுகவினருக்கும் அக்கட்சியின் தலைமைக்கும் செல்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இப்போ கனிம வளத்தை இயற்கையை அப்படியே அழிச்சு அப்படியே கொண்டு போய் கேரளாட்ட ஒப்படைச்சிக்கிட்டு இருக்கு இந்த அரசு. இது பண நோக்கம், அவங்க பணம் சம்பாதிக்கணும், பணத்தை வச்சு அரசியல் பண்ணணும், ஓட்டுக்கு காசு கொடுக்கணுங்கிற நோக்கத்துக்காக தான் இது மிகப்பெரிய அழிவு நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10-15 வருஷத்துல இங்க மனிதர்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை 100% கண்டிப்பா வரும்.
கனிம வளங்கள் கடத்தப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என பலமுறை கோரிக்கை வைத்தும் இந்த விளம்பர திமுக அரசு கனிம வள கடத்தலை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை மட்டுமே பார்த்து வருவதாக விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இதனால் மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி ஆங்காங்கே கனிம வளங்களை காப்பாற்றினால் மட்டுமே தென் மாவட்டங்களின் கனிம வளங்கள் தப்பும் என்ற குரல் தற்போது ஓங்கி ஒலிக்கிறது.